வணக்கம், welcome to my channel Make Money by Making Smart Moves. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து Indian Institute of Science Indian Institute of சயின்ஸில் ரீஸ்பின் ஒன்று இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு நிறைய job opportunities கிடைக்கும். அது ஆக்சுவலாக என்னன்னா, agriculture speech speech recognition and ஏழைகளுக்கு பணம் கொடுக்க உதவியாக இருக்கிற மாதிரி ரிசோர்ஸஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு டிஜிட்டல் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. அது ஒரு டொமைனே இருக்குது. Research, innovation, speech recognition different லாங்குவேஜஸில் இருக்கு பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து ஆட்கள் நிறைய தேவை. நீங்கள் அப்ளை பண்ணுறதா பண்ணலாம். நல்லா ஈஸியாக job opportunities under graduate, graduates, post graduates எல்லாருக்கும் இருக்குது. அது முக்கியமாக நான் ஒம்பது லாங்குவேஜ் என்னென்னா, ஹிந்தி, பெங்காலி, மராத்தி, தெலுங்கு, போஜ்புரி, கன்னடா, மகாதி, சத்தீஸ்கர் அண்ட் மைத்திலின்னு லாங்குவேஜ். இது எப்படின்னா, ஸ்பீச் ரெக்கக்னிஷன் வந்து அக்ரிகல்ச்சர் ஃபைனான்ஸ் ஃபார் புவரில் வந்து ஈஸியாக ரிசோர்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக இது மொத்தமாக ஒம்பது லாங்குவேஜஸ் தேவைப்படுது. அதில் கன்னடா உங்களுக்கு தெரிஞ்சால் வேற, தமிழ் அஃப்கோர்ஸ் இதில் இல்லை. இவங்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். தமிழ் பசங்க ஆளுங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. பட் தமிழ் அன்ஃபார்ச்சுனேட்லி இல்லை. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் லாகின் பண்ணீங்கன்னா, I A Rispin dot I I S C dot A C dot in, அதில் போனீங்கன்னா ஓப்பனிங்ஸ் போய் சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய ஜாப் job opportunities இருக்குது. இப்போ படிச்சுட்டு அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக தெரிஞ்சவங்க ஹிந்தி கொஞ்சம் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னா நல்ல காசு வருது. ஸோ நீங்கள் அதுக்கு காண்டாக்ட் பண்ண வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த வெப்சைட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன், contact dot Rispin dot at the rate of I I S C dot A C dot in. இது வந்து அப்புறம் இல்லாட்டி contact at the rate of Rispin dot co dot in. அது மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. இது வந்து புவர் பீப்புள் ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே மெயினாக அந்த வெப்சைட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ போங்க, உங்களுக்கு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி யார் யாருக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்களோ, இல்லாட்டி நீங்களே ஹிந்தி கற்றுக்கிட்டு இல்லாட்டி கன்னடா கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டீங்கன்னா நிறைய job opportunities இருக்குது. YouTube சேனல் கிரியேட் பண்ணுற பிரச்சனைலாம் கிடையாது, ஈஸியாக பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Complete subscribe பண்ணால் மறந்துடாதீங்க. Thank you.